உலகின் உயரமான முருகன் சிலை நம்ம தமிழ்நாட்டுல வருது தெரியுமா? அதுவும் நூற்று எண்பத்து நான்கு அடி உயரத்துல, சீனாவோட டிராகன் சிலையை விட பெருசு. கோவை மருதமலையில நூற்று பத்து கோடி ரூபாய் செலவுல நூற்று எண்பத்து நான்கு அடி உயர முருகன் சிலை வரப்போகுது. அமைச்சர் சேகர்பாபு இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. ஆனா இது மட்டும் இல்ல, ஈரோட்ல நூற்று எண்பது அடி உயர முருகன் சிலையும் ராணிப்பேட்டையில நூற்று பதினான்கு அடி உயர முருகன் சிலையும் கூட அமைக்கப்பட போகுது. நம்ம Tamil Nadu முழுக்க முருகன் சிலைகள். முருகா முருகான்னு நம்ம நாட்டை பார்த்து உலகமே வியக்கப் போகுது. எவ்ளோ பெரிய சிலை தெரியுமா? நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து கூட தெரியும்னு சொல்றாங்க. அமெரிக்காவுல இருக்கிற ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி கூட நூற்று ஐம்பத்து ஒன்னு அடிதான். நம்ம முருகன் அதை விட உயரம். அதோட மட்டும் இல்லாம திருக்கோயில்களுக்கு வர மாற்றுத்திறனாளிகளுக்கு பேருந்து கட்டணம் இல்லை, விஞ்ச் மற்றும் ரோப் கார் கட்டணமும் இல்லை. பழனி கல்லூரி விடுதி மாணவர்களுக்கு இனி மூன்று வேளையும் இலவச உணவு. இந்த சிலைகள் வெறும் கற்சிலைகள் மட்டுமில்ல, நம்ம தமிழர் பெருமையை உலகத்துக்கே சொல்லும் அடையாளங்கள். அடுத்த வருஷம் முருகன் சிலையை பார்க்க வெளிநாட்டுல இருந்து கூட ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க. நம்ம பக்தியும் கலாச்சாரமும் உலகம் முழுக்க பரவப் போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு எப்படி மாற்றத்தை கொண்டு வரும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.